நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு காடு இருந்தது. அந்தக் காட்டில் ஒரு சூழ்ச்சிக்கார வஞ்சகமான நரி வாழ்ந்து கொண்டிருந்தது. அதே காட்டில் ஒரு ஒட்டகமும் வாழ்ந்து வந்தது. அவ்விருவருக்கும் நட்பு ஏற்பட்டது. அவர்கள் தினமும் நதிக்கரையில் சந்தித்து பல்வேறு உரையாடல்களை மேற்கொள்வார்கள். நரி மிகவும் புத்திசாலி, வஞ்சகமானதாக இருந்தாலும் ஒட்டகம் நேர்மையானது மற்றும் எளிமையானது. அவர்கள் நேரத்தை பேசிக்கொண்டே கழித்து விடுவார்கள். ஒரு நாள் ஒரு காகம் நரியிடம் கூறியது.
நரியாரு, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நதிக்கு அந்த பக்கம் இருக்க வயலில் உள்ள தர்பூசணி எல்லாமே பழுத்துருச்சு. நான் நேற்றே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நீங்கள் போகலையா? நீங்களும் போய் சாப்பிட்டு வாங்க.
இதைக் கேட்டதும் நரியின் வாயில் நீர் ஊறியது. ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. நரிக்கு நீச்சல் அடிக்கத் தெரியாது.
அடடா, இந்த நதி என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது? இதை எப்படா நம்ம கடக்கிறது? நமக்கு வேற நீச்சல் தெரியாதே.
அப்போது நரிக்கு தன் நண்பன் ஒட்டகத்தை நினைவில் கொண்டது.
நல்ல ஐடியா. அதுக்குத்தான் நம்ம நண்பன் ஒட்டகம் இருக்கானே, அவனை போய் பார்க்கலாம். அவனை கூட்டிக்கிட்டு போயிடுவோம்.
அது உடனே ஓட்டமாக ஓடிப்போய்ச் சென்று ஒட்டகத்தைச் சந்தித்தது. ஒட்டகம் சந்தோஷமாக வரவேற்றது.
வா நண்பா, இன்னைக்கு என்ன விசேஷம்? நம்ம சாயந்தரம் தானே சந்திக்கிறதா இருந்தோம், இப்பவே வந்திருக்க?
ஆமாம் நண்பா, நான் சாயந்தரம் வரதா தான் இருந்தேன். ஆனால் இப்போ எதுக்காக வந்தேன்னா, நதிக்கு அந்த பக்கமாக இருக்கிற வயலில் தர்பூசணி எல்லாம் பழுத்துருச்சு. அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் வந்தேன்.
அப்படியா? தர்பூசணிகளா?
ஆமாம் நண்பா, அந்த தர்பூசணி எல்லாமே நல்லா பழுத்துருச்சு. உனக்கும் தர்பூசணி பிடிக்கும் தானே?
ஆமா ஆமா, எனக்கும் தர்பூசணினா ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னா வா, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த தர்பூசணியை சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அதுக்காகத்தான் நான் இப்போவே கிளம்பி வந்தேன்.
என்கிட்டயும் வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி நண்பா. வா, நம்ம உடனே போகலாம்.
அதைக் கேட்டதும் நரி மகிழ்ச்சியடைந்தது.
நண்பா, எனக்கு நீச்சல் தெரியாது. நான் எப்படி இந்த நதியை கடக்கிறது?
அதுக்கு நீ எதுக்கு கவலைப்படுற? நான் தான் இருக்கேன்ல. நீ என் முதுகுல ஏறிக்கோ, நான் உன்னைய அந்த கரைக்கு கூட்டிட்டு போயிடுறேன்.
ஒட்டகத்தின் முதுகில் ஏறிக்கொண்டு நதியை கடக்கத் தொடங்கியது.
நண்பா, நீ எவ்வளோ வேகமாக நீஞ்சுற, எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு.
ஆமா நண்பா, பெரிய உடம்பு எதுக்குத்தான் இருக்கு? எதுக்காவது பயன்படணும் இல்லையா?
சற்று நேரத்தில் அவர்கள் வயல்களை அடைந்தார்கள். அங்கே பழுத்திருந்த தர்பூசணிகளை பார்த்து ஒட்டகம் உற்சாகமடைந்தது. அவர்கள் இருவரும் தர்பூசணிகளை சாப்பிட்டனர். நரி தன் வயிற்றை நிரப்பிக் கொண்டவுடன் அது கூச்சலிடத் தொடங்கியது.
நண்பா, என்ன பண்ற? எனக்கு இன்னும் வயிறு ரொம்பல. நீ சத்தம் போடாத. சத்தம் போட்டா அந்த விவசாயி வந்துடுவான்.
என்ன செய்கிறது நண்பா, எனக்கு வயிறு ரெம்பிருச்சு. சாப்பிட்டு முடித்ததும் கத்தணும்னு தோணுது, அதனால தான் கத்துறேன்.
நரி சத்தமாக கூச்சலிடத் தொடங்கியது. நரியின் கூச்சல்களைக் கேட்ட விவசாயி கோபமடைந்து கம்பு எடுத்துக்கொண்டு ஓடி வந்தான்.
என்னடா இது, என் வயலில் ஒரே சத்தமாக இருக்கு. யாரா என் வயலை நாசம் பண்ணுறது? இந்த வர்றேன் இருங்களா.
நரி அதிர்ச்சியடைந்து ஓடிப்போய் மரத்திற்கு பின்னால் மறைந்து கொண்டது. ஆனால் பெரிய உடலுடைய ஒட்டகம் எங்கே ஒளிந்து கொள்ள முடியும்? விவசாயி ஓடி வந்து ஒட்டகத்தைக் கண்டுவிட்டான்.
ஓ, நீ தான் என் வயலை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
அவன் கம்பால் அடிக்கத் தொடங்கினான். ஒட்டகம் மிகுந்த வலியுடன் கதறியது. விவசாயி அதை வயலுக்கு வெளியே துரத்திவிட்டான்.
இனிமே இந்த பக்கம் வருவியா? வருவியா? ஓடுறா இங்கேருந்து.
விவசாயி சென்ற பிறகு நரி மரத்திற்கு பின்னால் இருந்து வெளியே வந்து ஒட்டகத்திடம் சென்றது.
ஐயையோ நண்பா, என்ன இது? அந்த விவசாயி உன்னை இவ்வளவு மோசமாக அடிச்சிட்டானா?
நண்பா, நீ ஏன் சத்தம் போட்ட? நீ சத்தம் போட்டதால தான் அந்த விவசாயி என்னை பிடிச்சி அடிச்சிட்டான்.
என்ன செய்கிறது நண்பா, எனக்கு வயிறு ரெம்பிருச்சுன்னா சத்தம் போடணும்னு தோணுது. இது எனக்கு பழக்கமாயிருச்சு. என்ன பண்ணுறது? சரி வா பார்த்துக்கலாம்.
நண்பா, நீ எனக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்ட. இதை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன்.
ஒட்டகம் கோபமடைந்த போதிலும் அமைதியாக இருந்தது. அது மெதுவாக நதிக்குச் சென்றது. நரி மகிழ்ச்சியோடு ஒட்டகத்தின் முதுகில் ஏறிக்கொண்டது. நதி நடுவில் வந்ததும் ஒட்டகம் திடீரென நீரில் மூழ்கியது.
டேய் நண்பா, என்ன செய்கிற? எனக்கு நீச்சல் தெரியாதுன்னு தெரிஞ்சே நீ இப்படி பண்ணலாமா?
நான் என்ன செய்யறது நண்பா? எனக்கு உணவு செரிக்கணும்னா தண்ணிக்குள்ளே இப்படி முங்குறது எனக்கு பழக்கமாயிருச்சு.
நண்பா, இப்படி பண்ணாத, நான் தண்ணிக்குள்ளே மூழ்கிடுவேன்.
என்னை மன்னிச்சிரு நண்பா, இது என்னோட பழக்கம்.
நண்பா, தயவு செஞ்சு இப்படி பண்ணாத. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்கள் இல்லையா?
நண்பா, இதை நீ தானே முதல்ல செய்ய ஆரம்பிச்ச. இனி என்னால் நிறுத்த முடியாது.
ஒட்டகம் மீண்டும் மூழ்கியது. நரிக்கு நீச்சல் தெரியாததால் அது நீரில் மூழ்கிப் போய்விட்டது. ஒட்டகம் எளிதாக கரையை கடந்துவிட்டது. இந்த கதையில் நாம் ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொள்ளலாம். மற்றவர்களுக்கு தீங்கு செய்வோர் இறுதியில் தங்களே அதற்கு பலியாகிவிடுவார்கள். நல்லதை செய், நல்லதே விளையும் என்பது உண்மை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம அடுத்த கதையில சந்திப்போம்.